என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
திமுக இளைஞரணி சார்பில் நடைபெறும் பேச்சு போட்டியில் பங்கேற்க கல்லூரி மாணவ மாணவியருக்கு அமைப்பாளர் ரா சிவா அழைப்பு விடுத்துள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு நூறு இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்யும் பொருட்டு திமுக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் திமுக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கீழ்கண்ட தலைப்புகளில் கலைஞரின் என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் தொடங்கி என்றென்றும் பெரியார் ஏன், அண்ணா கண்ட மாநில சுய ஆட்சி, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர், கலைஞர் நவீன நாட்டின் சிற்பி, ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், சமூக நீதி காவலர் கலைஞர், பேசி வென்ற இயக்கம், திராவிட மாடல் நாயக்கர் முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு குடும்பங்களில் திமுக போன்ற தலைப்புகளில் பேச்சு போட்டி நடத்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி சார்பில் வருகிற இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை புஸ்ஸி வீதியில் உள்ள ரோஸ்மா திருமண நிலையத்தில் பேச்சு போட்டி நடத்தப்படுகின்றது. இந்த பேச்சு போட்டியில் புதுச்சேரியில் உள்ள கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். தமிழக அளவில் நடைபெறும் இறுதிச் சுற்றில் புதுச்சேரி மாணவர்கள் பங்கேற்று வெற்றி பெற்று புதுச்சேரிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என அன்போடு ரா சிவா அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். போட்டியில் பங்கேற்க ஆர்வமுள்ள மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் கீழ்கண்ட மாநில இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்களின் அலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். தங்கள் சந்தேகங்களையும் தீர்த்து கொள்ள முடியும். திரு எல் சம்பத் எம்எல்ஏ ஒன்பது நான்கு நான்கு மூன்று இரண்டு எட்டு ஏழு ஐந்து இரண்டு ஒன்று, டாக்டர் ரோ நிதிஷ் ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஏழு ஏழு, திரு ஆ முகிலன் ஒன்பது ஆறு ஏழு ஏழு மூன்று ஐந்து எட்டு மூன்று ஏழு பூஜ்ஜியம். துணை அமைப்பாளர்கள் உத்தமன், அகிலன், தாமரை கண்ணன், ரெமி எட்வின் மற்றும் துணை அமைப்பாளர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து மகிழும் ரா சிவா எம்எல்ஏ, மாநில கழக அமைப்பாளர், புதுச்சேரி மாநில திமுக கழகம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.